அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் தைப்பூச திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கு. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்பட போகும் பலன்களும் பரிகாரங்களும் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் கொண்டாடும் முக்கியமான நிகழ்வாக தைப்பூசம் இருக்கிறது. பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் இணையும் இந்த நாளில் தெய்வங்களை வழிபடும் போது அவர்களிடமிருந்து கிடைக்கும் அருள் பன்மடங்காக இருக்கும் என்கின்றார்கள். பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவளைந்த என்ற திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பக்கத்தின் வாயிலாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தைப்பூசம் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்திருப்பதை அறிய முடிகிறது. இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர்தான் உருவானது. அதன் பிறகு பிரம்மாண்டமான நிலப்பகுதி தோன்றியது என்று புராணங்கள் சொல்கின்றன. அப்படி இந்த உலகம் உருவாக தொடங்கிய தினமாக தைப்பூசம் உள்ளது என்பது முன்னோர்களுடைய கருத்து. இதனால்தான் இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர் தோன்றியதை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு தெப்ப உற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறார்கள். தைப்பூச திருநாளில் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவதும் முருகப்பெருமானை முன்னிலைப்படுத்துவதும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர் மற்றும் முப்பது முக்கோடி தேவர்கள், பிரம்மன், விஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான், அம்பாள் ஆகியோருடைய நடனத்தை காணும் ஆவல் உண்டானது. அதன்படி ஈசனும் தேவியும் தங்களின் நடனத்தை அவர்களுக்கு காட்டி அருளிய தினம் இந்த தைப்பூச திருநாள் என்கின்றார்கள். எனவே இந்த நாளில் சிவாலயங்கள் தோறும் நடராஜருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தரகாசுரன் ஆகிய அசுரர்களிடம் தேவர்கள் தேவர்களின் சேனாதிபதியாக இருந்து அசுரர்களுடன் போர் புரிந்தார். அதேபோல் முருகப்பெருமான் போர்க்கடவுளான அவரை போற்றும் விதமாக தைப்பூசம் கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள். மேலும் வள்ளியை முருகப்பெருமான் மடமுடித்த தினம் இந்த தைப்பூசம் என்கின்றார்கள். ஞானபலம் கிடைக்காததால் முருகப்பெருமான் பழனிமலையில் ஆண்டியாக வந்து நின்ற தினம் தைப்பூசம் என்ற கருத்தும் உள்ளது. இதனால் தான் தைப்பூச திருநாளானது பழனியில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவற்றையெல்லாம் புறந்தள்ளினாலும் இன்னொரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அது என்னவென்றால் முருகப்பெருமான் தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுகிறார். தமிழர்களின் உயர்வை சொல்லும் காலமாக இந்த தை மாதம் திகழ்கிறது. அதோடு ஒவ்வொரு பௌர்ணமியும் தெய்வத்தை வழிபட சிறந்த நாளாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழ் மாதமான தை மாதத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதால் தைப்பூசம் சிறப்புக்குரிய மாலா நாளாக மாறி இருக்கலாம் என்பது பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தாகவும் இருக்கிறது.